ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம ஆறாவது நாளில் இருக்கோம். நேற்று ஐந்தாவது நாளில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது கோகர்ண சேத்திரத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். சொல்லப்போனால் நிறைய நண்பர்கள் நேற்றைய பதிவு பார்த்தவங்க கேட்டவங்க அப்படியே அந்த கதைகள்லாம் கேட்கும்போது கோகர்ண சேத்திரம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்து நின்னது, அந்த கதையில் இருக்கிற அந்த நிகழ்ச்சிகள் நடந்த இடத்துக்கே நாங்கள் போன ஒரு உணர்வு வந்ததுன்னு சொன்னாங்க. நல்லா கதை சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க, நன்றியும் சொல்லியிருந்தாங்க. உணர்வு பூர்வமாக நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த இடத்துக்கு போன மாதிரியான ஒரு உணர்வு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் குருவோட ஆத்மார்த்தமாக கனெக்டில் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா இந்த குரு சரித்திரத்தோட மகிமை அந்த மாதிரி. கதைகள் சொல்கிற விதம் ஒரு பக்கத்து இருந்தாலும் நீங்கள் ஆத்மார்த்தமாக அதை உணர்ந்தாலும் குரு உங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் அந்த உணர்வு ஏற்படும். எப்படி இது சாத்தியமா? இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் ஹிமாச்சல் வரைக்கும், பத்ரிகாசிரமம்லேருந்து கேதார்நாத் வரைக்கும் நொடி பொழுதில் நீங்கள் கண்ணிமைக்கிற நேரத்தில் நீங்கள் போயிட்டு வரலாம். ஏன்னா அதான் குருவோட மகிமை. குரு கூட்டிகிட்டு போவார். அதெல்லாம் எப்படி கூட்டிகிட்டு போகிறாரு, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறது கூட இந்த குரு சரித்திரத்தில் இருக்குது. வரப்போகிற நாட்களில் நீங்கள் அதையும் அனுபவிக்க போகிறீங்க. இப்போ நேற்றைய பதிவில் நம்ம வந்து கோகர்ண சேத்திரம் பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாமத்தாரகன் வந்து கேட்குறாரு, சரி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சித்தமுனிவரே, ஸ்ரீ பாதவல்லபர் வந்து கயா போனார், காசி போனார், அயோத்தியா போனார், அதுக்கப்புறம் வேறு எங்கெங்கேயோ போனார், பத்ரிகாசிரமம் போனார், கேதார் இங்கெல்லாம் போனவர் ஏன் அங்கெல்லாம் தங்காமல் மூன்று வருடம் வந்து கோகர்ண சேத்திரத்தில் தங்கினார், அந்த இடத்தோட மகிமை என்னான்னு சொன்னீங்க. அதெல்லாம் சரிதான். இப்போ மூன்று வருடம் தானே தங்கினார் அவர், அதுக்கப்புறம் கோகர்ண சேத்திரத்துலேருந்து எங்கே போனார் அப்படிங்கிறத கேட்குறாரு. அதற்கு சித்தமுனிவர் சொல்கிறாரு நாமதாரகன்ட்ட, அதாவது நாமதாரகனாகிய நம்மக்கிட்ட சொல்கிறாரு, ஸ்ரீ பாதவல்லபர் கோகர்ண சேத்திரத்தில் மூன்று வருடங்கள் இருந்து அங்கிருந்து ஸ்ரீ சைலம் சென்று நான்கு மாதங்கள் அங்கு வசித்தார். ஸ்ரீ சைலம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒரு ஸ்தலம் தான் அது. அங்கே ஒரு ஜோதிலிங்கம் இருக்குது. ஸ்ரீ சைலத்துக்கும் கூடிய சீக்கிரமே நம்ம சாய் அனுமதி கொடுத்து நம்ம எல்லாரும் நிச்சயமாக போவோம். அதாவது நீங்கள் வீடியோ மூலமாக ஆத்மார்த்தமாக பார்ப்பீங்க, உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே என்னையும் கூட்டிகிட்டு போவார் கண்டிப்பாக. ஸ்ரீ சைலத்தில் நான்கு வருடங்கள் தங்குறாரு. கோகர்ண சேத்திரத்துலேருந்து கிளம்புனவர் என்ன பண்ணுறாரு, ஸ்ரீ சைலத்தில் வந்து நான்கு மாதங்கள் தங்குறாரு. பிறகு நிவ்ருத்தி சேத்திரத்தில் நீராடி குருவோபுரத்திற்கு சென்றார். குருவோபுரம் கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கிறது. அதை இப்பொழுது குரு குட்டி என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீ பாதவல்லபர் குருவோபுரத்தில் இருந்ததால் அந்த இடம் உலக புகழ் பெற்றது. அங்கு ஸ்ரீ பாதவல்லபரை வேண்டுபவர்கள் எல்லா நன்மைகளையும் பெற்றார்கள். நதிகள் தம்மிடம் வந்த பக்தர்களின் பாவங்களை போக்கியதால் அவைகள் மாசுபடுகின்றன. அதனால் ஏற்பட்ட மாசை ஸ்ரீ பாதவல்லபர் போன்ற மகான்கள் வருகையால் போக்கிக் கொள்ளலாம் என்று காத்து கிடக்கின்றன. ஆகையால் மகான்கள் மனிதர்களின் பாவங்களை போக்குவதோடு புண்ணிய நதிகளுக்கும் சென்று அவைகளையும் புனிதமாக்குகிறார்கள். நம்ம எல்லாரும் நம்மளோட பாவங்களை போக்குவதற்காக புண்ணிய நதிகளில் நீராடுகிறோம். அதனால் நம்மளோட பாவங்கள் போகிறது. அதனால் அந்த பாவங்கள் எல்லாம் எங்கே போகுது? அந்த ஆற்றுக்கு தான் போகுது, அந்த புண்ணிய நதிக்கு தான் போகுது. அந்த நதிகள் எல்லாம் காற்று கிடக்குமா? இந்த மாதிரியான மகான்கள் வந்து நீராட மாட்டாங்களா? அவங்க நீராடுனா இவ்வளோ பேரோட பாவங்களை சுமந்துக்கிட்டு இருக்கோமே, நம்மளோட பாவம் வந்து போயிடாதான்னு காத்துக்கிட்டு இருக்குமா? ஸ்ரீ பாதவல்லபர் தன் அவதாரத்தை விட்டுவிட்டு வேறொரு அவதாரம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஸ்ரீ பாதவல்லபர் தன் அவதாரத்தை விட்டுவிட்டு வேறொரு அவதாரம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு நாமதாரகண்ட சித்தமுனிவர் சொல்கிறாரு. குருபுரத்தில் ஸ்ரீ பாதவல்லபர் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு வேத சாஸ்திரங்களை நன்கு படித்த ஒரு பிராமணர் வந்து இருக்கார். அவரோட மனைவி அம்பிகை வந்து மிகப்பெரிய ஒரு பதிவிரதை. அதாவது தத்தாத்திரியர் அவதாரம் எடுப்பதற்கு காரணமான அனுஷ்யா மாதிரி இந்த அம்பிகையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவிரதையாக இருக்காங்க. அவர்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்து இறந்தார்கள். நிறைய குழந்தைகள் பிறந்துச்சு, ஆனால் எல்லா குழந்தைகளும் இறந்துட்டாங்க. எல்லா குழந்தையும் இறந்து போயிடுச்சு. அவள் நிறைய விரதங்கள் செய்தால் புண்ணிய தலங்களுக்கு சென்றார்கள். தனக்கு ஒரு குழந்தை நிலைக்க வேண்டுமென்று தெய்வங்களை வேண்டினால் அவள் வேண்டுதலுக்கு இணங்க ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அவன் அறிவு இல்லாதவன். ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது, ஆனால் வந்து அறிவு இல்லை. உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருந்தாலும் மன ரீதியாக குறைபாடோடு இருக்கிறான் அந்த பையன், அறிவு இல்லாதவன். ஆனால் அவனோட தந்தையோ நல்ல அறிவு படைத்தவர், வேத சாஸ்திரங்களை நன்றாக கற்று தேர்ந்தவர். இருந்தாலும் கூட அந்த குழந்தைய ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிறந்த குழந்தை, வேறு குழந்தையே இல்லை. ஏன்னா அந்த குழந்தை இல்லாத வழியை அவங்க நல்லா உணர்ந்திருந்தாங்க. ஏன்னா நிறைய குழந்தைகள் பிறந்தும் அந்த குழந்தைகள் நிலக்கல எல்லாமே இறந்து போயிடுச்சு. அதனால் இந்த குழந்தைக்கு ரொம்ப செல்லமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தகுந்த நேரம் வந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து உபநயனம் செய்கிறாங்க. அதாவது இந்த உபநயனம் செய்து இந்த பூணூல் திருமணம் அந்த மாதிரிலாம் பிராமணர்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் வேத சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. உபநயனம் செய்து வேதங்களை கற்றுத்தர ஆரம்பித்தார்கள். எந்த அளவு சொல்லி கொடுத்தும் எவ்வளவு சொல்லியும் அந்த பையனுக்கு ஒரு வேதம் கூட வரல. ஒரு வேதம் கூட அவனால் சொல்லவே முடியலை. அதனால் அவனோட தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். ஏன்னா அவர் மிக ஒரு கணக்கு வாத்தியாரோட பையன் கணக்கு பாடத்தில் ஃபெயில் ஆனானா எப்படி இருக்கும், தேர்ச்சி பெறலைன்னா அந்த மாதிரி தான். வாத்தியார் பையன் மக்கு அப்படின்னு ஊரெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி அவரோட மனநிலை வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. ஊர் மக்களும் அதே தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா உன்னோட அப்பா வந்து இவ்வளவு அறிவார்ந்தவராக இருக்கார், அறிவு சார்ந்த நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காரு, வேத சாஸ்திரங்களை கற்று அறிந்திருக்காரு, எத்தனையோ குழந்தைகளை வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்துருக்காரு, ஆனால் உனக்கு கற்றுக் கொடுக்க முடியலையே, உனக்கு எவ்வளவோ சொல்லியும் உனக்கு வந்து படிக்க முடியலையா, அது இதுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து நே நேரடியாகவும் மறைமுகமாகவும் பேசுகிறாங்க.
இதனால் அவர் அந்த தந்தை, அந்த பையனோட தந்தை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு கட்டத்தில் எவ்வளவோ சொல்லி கொடுத்து பார்க்குறாரு, இவனுக்கு மண்டையில் ஏறுற மாதிரி தெரியல. கோவத்தில் என்ன பண்ணாரு, அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த அந்த தாய், அந்த குழந்தையோட தாய் அம்பிகை தடுத்து நிப்பாட்டி, நமக்கு இந்த குழந்தை கிடைச்சது மிகப்பெரிய ஒரு வரம், மறந்துட்டீங்களா? எத்தனை குழந்தை பிறந்து இறந்து இறந்து போனது, இந்த ஒரு குழந்தை தான் நிலச்சிருக்கு, இவனையும் அடித்து நீங்கள் கொன்னுறாதீங்க, தயவு செய்து விட்டுருங்க. இவன் மூடனாக இருந்தாலும் முட்டாளாக இருந்தாலும் இவன் நம்மளோட குழந்தை, இவன் இப்படியே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் அவன் மேலே கையை வச்சிங்க அப்படின்னா, ஒரு அடி விழுந்துச்சு அவன் மேலே அப்படின்னா நான் வந்து தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு அவங்க அம்மா அம்பிகை வந்து சொல்லிடுறாங்க. தாய் பாசம். அதனால் அந்த கணவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த தந்தைக்கு நினச்சி நினச்சி அப்படியே கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒரு நாள் இறந்தும் போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த குடும்பம் நிர்கதியாக நிற்கிது. பையனுக்கு அறிவு கிடையாது, அந்த அம்மாவுக்கு அவரை விட்டால் வேறு யாரும் தெரியாது. தன்னோட கணவரோட கட்டுப்பாட்டிலேயே வாழ்ந்துட்டாங்க. அவரும் வந்து பெருசாக எதுவும் சொத்தெல்லாம் சேர்த்து வைக்கலை. வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்து அது மூலயமா வர சிறு சிறு தட்சணைகளை வச்சு தான் அவரோட குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு வருமானம் இல்லை, பிழைக்கிறதுக்கு வருமானமே இல்லை. அவரோட மனைவி வேறு வழி இல்லாமல் தன்னோட குழந்தைய பாதுகாக்கணும். அந்த பையனுக்கு எதுவுமே தெரியாது, வயது ஆகிக்கிட்டே போகுது. நல்லா பெரிய பையனாகவும் வளர்ந்துட்டான். ஆனால் வந்து அவனுக்கு அறிவில்லை, எந்த வேலையும் அவனால் செய்யவும் முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. தன்னோட மகனுக்காக பிச்சை எடுத்து வாழ்ந்து வராங்க. இதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த பையன்கிட்ட போய், நீ பிராமண குலத்துக்கே ஒரு அவமானத்தை தேடி தந்திருக்க, உனக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் வரவில்லை, உனக்கு பிச்சை எடுக்க கூட தெரியல, வேத சாஸ்திரங்களை தான் உனக்கு வந்து கற்றுக்க முடியல, பிச்சை கூட எடுக்க முடியலையா உன்னால், அந்த வேலையை கூட உன்னால் செய்ய முடியாது, உங்கள் அம்மாவை பிச்சை எடுக்க விட்டுக்கிட்டு இருக்க. இங்கே ஓடுது பாரு நதி, இந்த நதியிலிருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கூட ஊரில் இருக்கவங்களுக்கு கொடுத்து அது மூலமாக கிடைக்கிற வருமானத்தை வைத்து கூட நீ வாழலாம். இந்த வேலையை கூட செய்ய முடியாமல் உன்னோட தாய் எடுக்கிற பிச்சையை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு வந்து வெக்கமா இல்லையா? உன்னால் உன்னோட அப்பா அம்மா, அது மட்டும் இல்லாமல் உன்னோட முன்னோர்கள் எல்லாருக்கும் உன்னால் வந்து கெட்ட பேர் வந்துருச்சு. நீ வாழ்வதை விட இந்த நதியிலே விழுந்து தற்கொலை செய்து கொள்வதே மேல். நீ வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவன், நீ வாழ்றதுக்கு பதிலாக செத்துரு, நதியிலே விழுந்து தற்கொலை செய்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவனும் தற்கொலை செய்வதற்காக அந்த நதியை நோக்கி போகிறான். அவனை தடுப்பதற்கு அவனோட அம்மாவுக்கு சக்தி இல்லை. அவனை வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்கான். இல்லைம்மா என்னை விட்டுருங்க, என்னால் இதுக்கு மேலே இந்த அவமானத்தை தாங்க முடியாது, நான் எனக்கு வந்து அறிவு இல்லை, என்னால் எந்த வேலையும் செய்யவும் முடியலை, நீங்கள் எடுக்கிற பிச்சையை வச்சு என்னால் வாழ முடியாது அப்படின்னு அந்த பையன் என்ன பண்ணுறான், ரொம்ப மூர்க்கத்தனமாக நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு அந்த நதியில் குதிக்க முற்படுறான். ஆனால் அவனை தடுப்பதற்கு அவனுக்கு அம்மாவால் சக்தி இல்லை. ஏன்னா ஏற்கனவே வயதாகிருச்சு, சரியான சாப்பாடு இல்லை, உடல்லையும் வலிவில்லை, மனதிலையும் வலிவில்லை. அதனால் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தம்பி, நானும் உன் கூட வந்து இறந்துடுறேன்ப்பா, நானும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிறேன், நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு எதுக்கு, அவரே போயிட்டாரு, உனக்காக தான் நான் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், நீயும் இல்லைன்னா இந்த வாழ்க்கையே எனக்கு வேணாம், நானும் உன் கூட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த பையனோட சேர்ந்து இந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, அந்த பையன் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கான், நதியை நோக்கி போயிட்டு இருக்கான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக. பின்னாடியே தொடர்ந்து பேசிக்கிட்டே இந்த அம்மாவும் போகிறாங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் ஸ்ரீ பாத வல்லபர் குளிப்பதற்காக நதிக்கரைக்கு வராரு. அவரை பார்த்த உடனே இந்த அம்பிகை, இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சுவாமி, இந்த குழந்தை என்னோட மகன், இவன் ஒரு அறிவில்லாதவன், மிக அறிவும் ஆற்றலும் பெற்று எல்லா வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்ற என் கணவருக்கு இப்படி ஒரு மகன் பிறந்தான். என்னோட கணவர் மிகவும் அறிவாளி, அனைத்து வேத சாஸ்திரங்களும் தெரியும், நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் அவருக்கு பிறந்த மகன் ஒரு அறிவில்லாதவனாக இருக்கிறான். அதனால் ஊர் மக்கள் எல்லோரும் இவனை வந்து அவமதிக்கிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க, எங்களுக்கு அவமானமாக இருக்குது. இதனால் என்னோட கணவர் கூட இந்த துக்கம் தாங்காமல் இறந்தே விட்டார். நான் மிக துன்பமாக இருக்கிறேன் சாமி. எல்லா துயரங்களையும் போக்கும் உங்கள் தரிசனம் எனக்கு கிடைத்து விட்டது. ஒன்றுக்கும் உதவாத இந்த குழந்தையை வைத்து கொண்டு வாழ்வதை விட உயிரை விடுவதே மேலென்று நினைத்து தற்கொலை செய்து கொள்ள போகிறோம். தற்கொலை செய்வதால் பெரும் பாவத்திலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு அடுத்த பிறவியிலாவது மிக சிறந்த அறிவு பெற்ற உலகம் புகழும்படியான ஒரு மகனை பெறுவதற்கு வரமளியுங்கள்னு வேண்டி கேட்டுக்கிறான் இந்த அம்மா. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, என்னோட மகனுக்கு வந்து இப்படி அறிவில்லாமல் இருக்குது, இவனை வச்சுட்டு என்னால் வாழ முடியாது, ஊர் மக்கள் எல்லாம் அவமதிக்கிறாங்க, ஏற்கனவே என்னோட கணவர் இறந்துட்டாங்க, இப்போ நாங்கள் தற்கொலை பண்ணிக்க போகிறோம். ஆனால் தற்கொலை பண்ணிக்கொள்வது மிகப்பெரிய ஒரு பாவம். அந்த பாவம் எங்களை சேராமல் இருப்பதற்காக எங்களுக்கு வந்து அருள் புரியுங்க. இப்போ நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், தற்கொலையினால் எனக்கு வந்து பாவம் வந்துடக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அடுத்த பிறவியிலேயாவது ஒரு அறிவான உலகம் போற்றும்படியான ஒரு பையன் கிடைக்கணும், அதுக்கும் வந்து அருள் புரியுங்க, அடுத்த பிறவியில் எனக்கு நல்ல மகன் பிறக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ரீ பாத வல்லபர், அம்மா, தற்கொலை செய்வதனால் உனக்கு அடுத்த பிறவியில் மேலும் துன்பங்கள் அனுபவிக்க வேண்டி வருமே தவிர வேறு ஒரு பயனும் இல்லை. ஸ்ரீ பாதவல்லபர் சொல்றாரு அம்மா கிட்ட, அந்த அம்மா கிட்ட, அம்பிகை கிட்ட, அம்மா, தற்கொலை செய்வதனால உங்களுக்கு வந்து எந்த புண்ணியமும் கிடையாது, எந்த ஒரு நல்லது நடக்க போகிறது கிடையாது. நீங்கள் தப்பிக்கலாம்னு நினச்சி தற்கொலை பண்ணிக்கிறீங்க, இந்த பிறவியிலிருந்து இந்த துன்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் இப்படி நீங்கள் தற்கொலை பண்ணுறதுனால உங்களோட துன்பங்கள் இன்னும் அதிகமாக தான் ஆகும். அடுத்த பிறவியில் நீங்கள் இன்னும் அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால் இந்த தற்கொலை எண்ணத்தை விட்டு விட்டு உடனடியாக நீங்கள் சிவ பூஜையை செய்ய தொடங்குங்க. இதனால் உங்களுக்கு அடுத்த பிறவியில் என்ன மாதிரி என்னை போன்ற ஒரு மகன் பிறப்பான், அவன் உலக புகழ் பெறுவான் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு.
முன்ன ஒரு காலத்தில் பிரதோஷ நேரத்தில் ஈஸ்வர ஆராதனையை பார்த்ததாலேயே, அந்த புண்ணியத்தினாலேயே கோபிகா என்ற பெண்ணிற்கு கிருஷ்ண பகவான் குழந்தையாக பிறந்தான். இப்போ இந்த கோபிகா அவங்களுக்கு வந்து எப்படி கிருஷ்ண பரமாத்மா வந்து குழந்தையா பிறந்தார் அப்படின்னா, ஒரு ஈஸ்வர பூ பூஜை, ஈஸ்வரனுக்கு நடந்த ஒரு ஆராதனையை பார்த்தது அந்த புண்ணியத்தினாலேயே தான் வந்து அவங்களுக்கு வந்து மகா விஷ்ணுவே ஒரு அவதாரம் எடுத்து வந்து பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன புதுசாக இருக்குது? கோபிகா வந்து ஈஸ்வரனோட பூஜையை, அந்த ஆராதனையை பார்த்ததுனால கிருஷ்ண பகவான் அவருக்கு வந்து குழந்தையா பிறந்தாரா? ஆச்சரியமா இருக்கே. இதே ஆச்சரியம்தான் இந்த அம்பிகைக்கும் வந்து ஏற்பட்டிருக்கு. அம்பிகை கேட்குறாங்க, இந்த கதையை எனக்கு சொல்லுங்க, புதுசாக இருக்கே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சொல்லுங்க அப்படின்னு ஸ்ரீ பாத வல்லபர்கிட்டே கேட்குறாங்க. ஸ்ரீ பாத வல்லபரே சொல்கிறாரு அந்த கதையை. அம்மா, உஜ்ஜயினி நகரத்தை சந்திரசேனன் என்ற அரசர் ஆண்டு கொண்டு இருந்தார். உஜ்ஜயினி என்ற நகரத்தை, உஜ்ஜயினிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் ஒரு முக்கியமான ஸ்தலம். அந்த உஜ்ஜயினி நகரத்தை சந்திரசேனன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார். அந்த அவரோட நண்பர் வந்து மணிபத்ரா, அவர் நண்பர் மணிபத்ரா அப்படிங்கிறவர் ஈசனை பற்றி தவம் செய்து சிந்தாமணி என்ற ரத்தினத்தை பரிசாக பெற்றிருந்தார். அந்த சிந்தாமணி ரத்தினம் சூரியனை போல் ஒளிமயமானது, நினைத்தது எல்லாம் தரும் சக்தி பெற்று இருந்தது. இதை அறிந்த சில மன்னர்கள் அதை அடைய வேண்டும் என்று நினைத்து உஜ்ஜயினி நாட்டின் மேல் படையெடுக்க முற்பட்டார்கள். அந்த நேரத்தில் உஜ்ஜயினி நகரத்தை ஆண்ட அந்த மன்னரும், அதாவது சந்திரசேனரும் அவருடைய நண்பருமான மணிபத்ரரும் சேர்ந்து சனி பிரதோஷ காலத்தில் சிவ பூஜையை செய்து கொண்டு இருந்தார்கள். சனி பிரதோஷ காலத்தில் சிவ பூஜையை செய்து கொண்டு இருந்தார்கள். எந்த நேரத்தில் வேணா இந்த ரத்தின கல்லை, இந்த சிந்தாமணி ரத்தினத்தை திருடுறதுக்காக கொள்ளையர்கள் கூட்டம் வரலாம், இல்லைன்னா பக்கத்து நாட்டிலேருந்து போர் தொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, சிவன்கிட்ட முறையிட்டு சிவ பூஜையை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க பிரதோஷ காலத்தில். அந்த நேரத்தில், அந்த பிரதோஷ நேரத்தில் அந்த பூஜையை பார்த்துட்டு இருந்த இரண்டு குழந்தைகள், இரண்டு பசங்க என்ன பண்ணுறாங்க, தங்களோட வீட்டுக்கு முன்னாடி போய் உருண்டையாக இருந்த ஒரு கல்லை எடுத்து சிவலிங்கம் மாதிரி வச்சு ரொம்ப ஈடுபாடோட மிக பக்தியோட என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டு பசங்களும் இலைகளாலும் பூக்களாலும் பக்தியுடன் பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மதிய உணவு நேரம் வந்துருச்சு. அதனால் அவங்களோட தாய்மார்கள்லாம் கூப்பிட்றாங்க. தாய்மார்கள் வந்து கூப்பிட்றாங்க, ரெண்டு குழந்தைகளையும் வந்து கூப்பிட்றாங்க. அவங்களோட அம்மா வந்து கூப்பிட்றாங்க. அதில் ஒரு பையன் வந்து போயிட்டான், இன்னொரு பையன் வந்து உணவருந்த போகலை, சாப்பிட போகாமல் அங்கேயே இருக்கான். ஆனால் மிகவும் பக்தியோட பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த அம்மா என்ன நினச்சிக்கிறாங்க, தன்னோட பையன் வந்து ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப ஈடுபாடோடு செஞ்சுக்கிட்டு இருக்கான், ரொம்ப ஐக்கியமாயிட்டான் அந்த பூஜையில், மிக பக்தியோடு செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னடா இத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போயிட்டு அந்த பூஜை பொருட்களை எல்லாத்தையும் கலைச்சி விட்டுடுறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. என்னடா நம்ம இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம், பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இப்படி நம்ம அம்மா வந்து கலைச்சி விட்டுட்டாங்களே அப்படின்னு தற்கொலை பண்ணிக்கவே போகிறான். அப்போனா எந்த அளவுக்கு அவன் வந்து சிவன் மேலே ஈடுபாடோடு அந்த பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பான்.
தற்கொலை பண்ணிக்க போன அந்த பையனை தடுத்து நிப்பாட்டுறார் சிவபெருமான். பாலகன் முன்னாடி தோன்றி, அந்த பையன் முன்னாடி தோன்றி, உன்னோட பக்திக்கு நான் சந்தோஷம் அடைந்தேன், உனக்கு என்ன வரம்னாலும் கேளு அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. அதற்கு அந்த பையன் சொல்கிறான், அறியாமையினால் என்னோட அம்மா ஏதோ அறியாமையினால் என்னோட தாய் சிவ பூஜையை கலைத்ததற்கு மன்னியுங்கள். என்னோட அம்மா எனக்கு தெரியாமல் செஞ்சிட்டாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல எங்கள் அம்மாவை மன்னிச்சிருங்க நீங்கள். இந்த பையன் இப்படி வேண்டுனோடனே சிவபெருமான் சொல்கிறாராம், நீ செய்து கொண்டிருந்த சிவ பூஜையை பார்த்ததினால் அவள் அடுத்த பிறவியில் கிருஷ்ணருக்கு தாய் ஆவாள், நீ எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் என்று வரமளித்து, அந்த பையன் ஒரு கல்லை வைத்து சிவலிங்கமாக வைத்து பூஜை பண்ணிட்டு இருந்தால, அந்த கல்லிலேயே, அந்த சிவலிங்கத்திலேயே, அந்த பையன் பூஜை செய்து கொண்டிருந்த அந்த கல் சிவலிங்கத்திலேயே சிவன் வந்து ஐக்கியமாகிட்டாராம். சிவம் ஐக்கியமானா அந்த கல் என்னவாகும்? அப்படியே ஒலிக்க தொட தொடங்குது, பிரகாசிக்க ஆரம்பிக்குது. அந்த பையன் செய்துக்கிட்டு இருந்த சிவ பூஜையில இருந்த அந்த கல் சிவலிங்கமாகவே மாறி சிவபெருமான் நிலையாக அதில் குடிக்கொண்டதால் அந்த கல் என்ன பண்ணுது, அப்படியே பிரகாசிக்க ஆரம்பிக்குது. அந்த ஒளி கதிர்கள் நாலா பக்கமும் சிதறுகிறது. இப்பொழுது இரவு நேரமும் ஆகிருச்சு. அந்த இரவு நேரத்தில் பக்கத்து நாட்டு மன்னர்கள்லாம் வராங்க. அந்த சிந்தாமணி ரத்தின கல்லை வந்து எடுப்பதற்காக பக்கத்து நாட்டு மன்னர்கள் போர் படைகளோட படைகளோட படை வீரர்களோட வராங்க. இந்த நாட்டோட எல்லை பகுதிக்கு வரும்போது இந்த கல், அதாவது அந்த சிவலிங்கம், சிவம் ஐக்கியமாயிட்டார்ல, அதுலேருந்து அந்த ஒளி கதிர்கள் அப்படியே பிரகாசிக்குது. அந்த அற்புதமான ஒளியை பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த மன்னர்கள், சண்டை போடுறதுக்காக வந்தாங்களே திருடுறதுக்காக, அந்த மன்னர்கள்லாம் பயந்து போகிறாங்க. இந்த நாட்டை ஆளும் மன்னர் பெரும் புண்ணியம் செய்தவர் போல் தெரிகிறது, அவர் மேலும் சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், அதனால் நாம் அவருடன் சமாதானமாக போகிறதா நல்லது. நம்ம அவசரப்பட்டு இந்த ரத்தின சிந்தாமணி சிந்தாமணி ரத்தினத்துக்காக நம்ம சண்டைக்கு போனோம் அப்படின்னா அது நமக்கு தான் ஆபத்தாக முடியும். ஏன்னா ஊரே ஜொலிக்குது, இவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருப்பார் போல, இவர்கிட்ட நம்ம சமாதானமாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பகையை மறந்து இந்த பகையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக போகிறாங்க. மன்னரை சந்தித்து சமாதானம் அடைந்தார்கள். அந்த மன்னரையும் போய் பார்க்குறாங்க, சண்டையெல்லாம் வேணாம், நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், அந்த ரத்தனக்கல்லை சிந்தாமணி ரத்தனத்தை திருடுறதுக்காக நான் வரமாட்டோம்னு சொல்லிட்டு சமாதானம் பேசுகிறாங்க. சந்திரசேனரும், அதாவது அந்த நாட்டோட மன்னரும், அது மட்டுமல்லாமல் சமாதானம் பேசின அந்த மன்னர்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த பிரகாசத்திற்கு காரணமான அந்த பாலகனை பார்த்து, அந்த பையனை பார்த்து வணங்குறாங்க. அந்த பாலகனுக்கு பரிசுகள் வழங்கி சென்றார்கள். அந்த பாலகனின் தாயார் அடுத்த பிறவியில் சிவபெருமானின் வரத்தினால் யசோதையாக பிறந்து கிருஷ்ண பகவானுக்கு தாயானாள். சிவபூஜையை பார்த்த புண்ணியத்தினாலேயே அவள் அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றாள். ஆகையால் நித்தமும் சிவனை ஆராதனை செய்தால் உனக்கு அடுத்த பிறவியில் உலகம் போற்றும் படியான ஒரு மகன் பிறப்பான் என்று கூறி தன் கையை அவன் தலையில் வைத்து ஆசீர்வதித்தார். முதல்ல என்ன பண்றாரு, அம்பிகைக்கு வந்து சொல்றாரு, அம்பிகைக்கு வந்து ஆசி கொடுக்குறாரு, அருள் கொடுக்குறாரு. நீ வந்து சிவ பூஜையை செய்தேன்னா அடுத்த பிறவியில் என்னை போன்ற ஒரு மகன் பிறப்பான் அப்படிங்கிற ஒரு வரம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த அறிவில்லாத பையன் இருக்கான்ல, அந்த பையனோட தலையில வைத்து ஸ்ரீ பாத வல்லபர் ஆசீர்வதித்த உடனே அந்த பையன் வந்து அறிவு பெற்றவனாக ஆகிறான். பிறகு அவன் அனைத்து வேத சாஸ்திரங்களையும் கற்று உலக பிரசித்தி பெற்றான். இதை பார்த்த அம்பிகா சந்தோஷப்பட்டு ஸ்ரீ பாத வல்லபரை வணங்கி அவர் கூறியதைப் போல் அவள் தினமும் பக்தியுடன் சிவபெருமானை பூஜை செய்ய தொடங்கினாள். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சித்தமுனிவர் வந்து நாமதாரகன்ட்ட சொல்றாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம், நாமதாரகா, இந்த உலகில் குருவின் அருளை பெற்றவர்கள் எவ்வித குறையுமின்றி சந்தோஷத்துடன் வாழ்ந்து முக்தி அடைவார்கள் என்று கூறினார். திகம்பரா திகம்பரா ஸ்ரீ பாத வல்லப திகம்பரா. ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.